கேக் வாங்க வரலாம், பாக்கு வாங்க வந்து தமிழ்ல பேசுங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஐயா நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். எனக்கு கூல் பண்றதுக்கு ஃபில்டர் கேக் வேணும். எனக்கு கூல் பண்றதுக்கு ஃபில்டர் கேக் வேணும்.
நீ
பொறுமையா இருங்க. ஜி, பொறுமை பொறுமை.
ஏய், எனக்கு அதெல்லாம் தேவையில்லடா. யாரா நீ முதல்ல?
ஜி கேக் வேணும்
வேணும்.
காலையில.
என்ன ஃப்ளேவர்?
மெனு கார்டு சின்னதாக வைக்க மாட்டீங்களா? வெயிட்டா இருக்கு.
சின்னதாக இருக்கு, ரொம்ப சின்னதாக இருக்குது, எழுதே தெரிய மாட்டேங்கிறாங்க. அதனால பெருசாக அடிச்சு வச்சிருக்குது.
பெருசா அடிச்சா அப்போ இங்க ஒட்டிட வேண்டியதானே. சரி கேக் எனக்கு யாரும் சொல்லுங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதுல இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என்னென்ன கேக் இருக்கு?
பர்த்டே கேக்கா?
சாப்பிட்ற கேக் சொல்லுங்க ஜி. சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க.
ரெட் வெல்வெட் இருக்கு, ஒயிட்
சாப்பிட்ற கேக்கு தான், சாப்பிட்ற கேக்கு தான் வேணும். பீஸ் கேக்கு தான், அது பீஸ் போட்டு இல்லை, ரவுண்டாக தான் வேணும். சரி கஸ்டமரை பாருங்க, அவங்கள பாருங்க, முதல்ல பாருங்க. ஜி அவரை கூப்பிடுங்க ஜி, எனக்கு டைம் ஆச்சு ஜி.
வெண்ணிலா, பிஸ்தா, மேங்கோ, பைனாப்பிள், பட்டர்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதுல இருக்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம் ஜி, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதுல இருக்கிறதெல்லாம் வேண்டாம். வேற என்ன இருக்கு ஸ்பெஷல்?
ரசமலாய் பண்ணலாம்.
ரசமலாயில கேக்கா? ரசமலாய்னா ரசமலாய் தானே, அது எப்படி கேக் ஆகும்? அது கேக் ஆகாது. இல்லை, அது பால் உருண்டை தானே அது,
அதை வச்சு அந்த அதை வச்சு கேக் பண்ண ஃப்ளேவர்.
அது எப்படி கேக் ஆகும்?
சரி, நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்?
அது எப்படி கேக் ஆகும்?
உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்லுங்க.
எனக்கு உங்கள்கிட்ட ஸ்பெஷல் என்ன இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க. ஸ்பெஷல் தான் வேணும்
ரசமலாய் தான் ஸ்பெஷல்.
ஜி. ரசமலாய் நாங்கள் பார்த்தது இல்லையே, சாப்பிட்டது இல்லையா. வேற ஏதாவது சொல்லுங்க, சொல்லுங்க, யோசிக்காம சொல்லுங்க.
ஏன்னா கேரமல் சாக்லேட் வித் ப்ளூபெரி இருக்குது, அது நல்லா இருக்கும்.
மெனு கார்டெலாம் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தாச்சு, மெனு கார்டை பார்க்க வேண்டியதில்லை. ஸ்பெஷல் என்ன இருக்குது? இதில் இல்லாத ஸ்பெஷல் என்ன இருக்குது உங்கள்கிட்ட?
ஸ்பெஷல் இதில் தாங்க இருக்குது.
உங்கள் ஷாப்பில் ஸ்பெஷல் என்ன இருக்குது?
இதுதான் ஸ்பெஷல், இதில் தாங்க இருக்கு. மெனு கார்டில் இருக்கிறதே வேண்டாம்னா சாக்கோ கேரமல் பிடிக்கும் சாப்பிட்டீங்களா?
இது எல்லாமே சாப்பிட்டாச்சுங்க, எல்லாமே சாப்பிட்டாச்சுங்க. வேற ஏதாவது ஸ்பெஷல் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
எப்போ வேணும் உங்களுக்கு கேக்கு?
எனக்கு காலையில வேணும். யோசனை மட்டும்தான் பண்றீங்க, ஸ்பெஷல் இருக்கான்னு கேட்குறேன், அதை சொல்ல மாட்டேன்றீங்க.
சொல்றது இதே வேணாங்கிறீங்க. ஆசிட் கேக் சாப்பிட்டீங்களா?
மெனு கார்டில் இருக்கிறது எனக்கு வேண்டாம்.
அது நல்லா இருக்கும். ஆசிட்.
இதுல எது இந்த மெனு கார்டே வேண்டாம், இது ஓப்பனே பண்ணாதீங்க.
சரி, உங்களுக்கு என்ன பேர் பிடிக்கும் அதை சொல்லுங்க. அதான்
ஏன் சிரிக்கிறீங்க?
நீங்க பேசுறது எனக்கு குதர்க்கமா இருக்கு.
பேசுற என்ன சிரிக்கிற மாதிரியா பேசிட்டு இருக்கேன் ஜி?
குதர்க்கம் நீங்க பேசுறது.
குதர்க்கமா என்ன பேசுறது? ஸ்பெஷல் என்ன இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க.
நான் சொல்லிட்டு ரசமலாய் இருக்கு, ரசமலாய் எப்படி கேக் ஆகுங்க? இத்தனை வருஷமா பண்ணி கொடுத்துருக்குற அவனை கே கேக்கா தெரியலையா?
நீங்க எதுவும் ஸ்பெஷலா ஏதோ ஃபிளேவர் இருந்தா சொல்லுங்கண்ணா.
ரசமலாய் எப்படி ஜி கேக் ஆகும்?
ஒரு ரசமலாய் வச்சு நாங்கள் கேக் பண்றோம்.
நீங்க கேக் ஷாப் தானே வச்சிருக்கீங்க, கேக் ஷாப் தானே இது. ரசமலானா என்ன?
ரசமலாய் ஸ்வீட்டு, அதை வந்து ஃப்ளேவராக யூஸ் பண்ணி அதில் கேக் செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்க எத்தனை நாளா கடை வச்சிருக்கீங்க?
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு என்ன ஃப்ளேவராக அனுபவமோ அதை சொல்லுங்க.
அப்ப அப்ப என்ன கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் மாதிரி புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லணும்.
நான் சொல்ல
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
என்ன பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா?
நான் அப்படி சொல்லக்கூடாது. உங்களை நீங்களே பேசிக்கிறீங்க, நான் அப்படி உங்கள்கிட்ட சொல்ல முடியாது.
ரசமலாய் எப்படி கேக் ஆகும்?
சரியா?
எப்படி ரசமலாய் எப்படி கேக் ஆகும்?
அப்படிதாங்க பண்றோம், அதுதாங்க பண்றோம். அதான் நான் சொல்றது, நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஏங்க ரசமலாய் கேக்கா?
ஆனா எங்க கடையில ரசமலாய் ஃபிளேவர்.
ஓகே, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ உங்க ஊர்ல என்ன ஃப்ளேவர் சொல்லுங்க.
ஃபாரின் கேக் எடுத்துட்டு வாங்க.
உங்களுக்கு ஃபாரின் தான் போகணும்.
என்னன்னு ஸ்பெஷல் என்ன? ஃபாரின் கேக் எடுத்துட்டு வாங்க.
நம்ம ஊர்ல என்ன கிடைக்கும் அதுதாங்க நாம பண்ண முடியும்.
ஆனா இதுதானா ஸ்பெஷல்? மெனுல இருக்கிறதா ஸ்பெஷல், வேற எதுவும் இல்லைண்ணா.
நான் உங்க கடைக்கு நான் வாங்க வந்திருக்கேன், உங்க கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன்.
கொடுக்குறாங்கல்ல, அதான் தெரியும், அதான் தெரியும், தெரியாமலாம் கிடையாது.
அதாங்கண்ணா நாங்க சொல்றோம், இதுல மெனுல இருக்கிறது இது
கஸ்டமர் கேக்குறத கொடுங்கங்க, கஸ்டமர் கேக்குறத
கேட்டாதாங்க தர முடியும்.
இருக்காங்க.
கொடுங்கங்க,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
கஸ்டமர் கேக்குறத கொடுங்க. நீங்க அது இல்ல இது இல்ல இது இல்ல அது இல்ல இல்லன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அதாங்கண்ணா இங்க பாருங்க, எங்க கிட்ட இருக்கிறது இந்த மெனுல இருக்கிறது இருக்கு. நீங்க இதுல தான் செலக்ட் பண்ணீங்கன்னா நாங்க செஞ்சு தரோம். இதை விட்டா வேற இல்ல, நாங்க சொல்லிட்டோம்.
ஸ்பெஷல் கேட்டா இல்ல, ஃபாரின் கேக்கு இல்ல,
நான்
நீங்க எங்களுக்கு இந்த கேக் வேணும்
இல்லைன்னு சொல்லவே இல்லை,
ரசமுலாய கொடுத்து கேக்கா சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க.
மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. ரசமலாயில வச்சு ஃப்ளேவர் வச்சு நான் கேக் தான் பண்ணி தரேன்னு சொல்றேன். அதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம
பிரதர் எனக்கு டென்ஷன் ஆகுது பிரதர், அதெல்லாம் பார்க்காதீங்க.
செலக்ட் பண்ணிருக்கீங்கல்ல.
தூக்கி போடுங்க அங்கிட்டு.
உங்களுக்கு என்ன?
யார் ஓனரு? சிஸ்டர் ஓனர் யாரு சிஸ்டர்?
நான் தான் ஓனர், சொல்லுங்க.
யாரு ஓனரா இருந்தா என்ன?
அப்பயே இவர் பேசுறாரு. வேலைக்கு இருக்காரா?
அவரும் ஓனர் தாங்க.
வேலைக்கு இருந்தா வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்க. நீங்க பேசுங்க, நீங்க தானே ஓனரு,
அண்ணா இங்க பாருங்க, எங்க இங்க பாருங்க, எங்க கடையில கேக் இல்லைங்கண்ணா. நீங்க வேற ஷாப்ல பாத்துக்கோங்க.
நீங்க தானே ஓனரு. எதுக்கு லேபர்லாம் ஏன் பேச விடுறீங்க?
உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க. தேவையில்லா பேசி பேசிட்டு இருக்காதீங்க.
நீங்க லேபர் தானே, லேபர் தானே நீங்க.
எல்லாம் ஒரு அளவு தான், எல்லாம் ஒரு அளவு தான். நீங்க யார்கிட்ட பேசணும்?
லேபர் வேலையை பாருங்க சரி.
நான் பேச மனுஷன் தெரியலையா?
குறைங்க, பேச்ச குறைங்க, பேச்ச குறைங்க.
நான் பேச மனுஷன் தெரியலையா? என்ன உனக்கு கேக் ஆர்டர் பண்ணா கேக் மேல ஆர்டர் பண்ண என்ன?
என்ன சவுண்ட் விடுறீங்க? ஏன் சவுண்ட் விடுறீங்க?
யாரு ஓனரா உங்களுக்கு என்ன?
உங்களுக்கு ஓனர் வேணுமா கேக் வேணுமா?
ரெண்டுமே வேணும்.
நான் பேசிட்டு தான் பேசுறேன். அப்புறம் அப்புறம் எப்படி பேச உங்களை நான் எப்படி பேசுறேன்?
ரெஸ்பெக்டா பேசுங்க. ஏன் சவுண்ட் விடுறீங்க?
பாருங்க, அத தேவையெல்லாம் பேசுனா நான் ஒழுங்கா போயிடும்.
அவரை வர சொல்லுங்க முதல்ல, அவரை வர சொல்லுங்க. ஓ அவரை வர சொல்லுங்க முதல்ல, அவரை வர சொல்லுங்க.
அவன் உள்ள வேலை இருக்கு அவனுக்கு.
ஏன் உள்ள உள்ள போயிடுறீங்க? என்னாச்சு?
ஆர்டர் எடுக்கிற இங்க இருக்கிறாங்க, என்னன்னு கேளுங்க. ஏய் போடா.
பேசுங்க. வெட்டிங் கேக் இருக்கா? அஞ்சு கிலோ வெட்டிங் ஃபில்டர் கேக் வேணும்,
அந்த மாதிரி
இப்போ வேணும். வேணும். அப்ப எது கடை வச்சிருக்கீங்க?
இல்லை. நான் எதுக்கு கடை வச்சு உங்களுக்கு என்ன?
கொடுங்க கொடுங்க, எனக்கு வேணும். கஸ்டமர் தானே, கொடுங்க.
எதுவுமே கேக் ஆர்டர் பண்ண மாதிரி தெரியுது உனக்கு.
சரி, அவங்க பேசுவாங்க.
நேற்றுக்கு இதே மாதிரி தான் வந்துட்டு அஞ்சு கிலோ வச்சு
கேக்கு வாங்க வரலாம், பாக்கு வாங்க வந்து பாக்கு வச்சிருக்கீங்களா?
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏன்னா பையா எனக்கு ஹிந்தி தெரியாது பையா, நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், பயங்கர டென்ஷன்ல இருக்கேன்.
தமிழ்ல
எனக்கு கூல் பண்றதுக்கு ஃபில்டர் கேக் வேணும்.
அண்ணா
மண்டை சூடா இருக்கிறதுனால ஃபில்டர் கேக் வேணும்.
அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த ஃபில்டர் ரெசிபியே இல்லையா? வேணும்
வேணும் வேணும் இல்லைங்க, அப்ப எப்படி தர முடியும்?
வேணும். கேக் ஷாப் எதுக்கு வச்சிருக்கீங்க? ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க. ஏதாவது போட்டு ஃபில்டரை ஊற்றி ஏதாவது ஒன்று கிண்டி கிளறி
சொல்ல
அண்ணா, இல்லைன்னா நீங்க வேற ஷாப்ல பார்த்துக்கோங்கண்ணா.
கேக்கா மாத்தி கொடுங்க.
எங்க கடையில இது மட்டும்தான் இருக்கு.
நீ கேட்கற மாதிரி கேட்க நம்ம கடை கிடையாதுங்க. நீ வேற கடைக்கு பாருங்க.
ஏங்க லூசு மாதிரி பேசாதீங்கங்க.
ஏய்
இருங்க இருங்க இருங்க, ஏன் கோபப்படுறீங்க?
நீ ஏய் வாமா, கிளம்புடா முதல்ல, கிளம்புடா முதல்ல,
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க ஜி, பொறுமையா இருங்க ஜி, பொறுமை ஜி, பொறுமை பொறுமை ஜி, கத்தாத ஜி, கோவப்படாத ஜி, கூல் ஜி, கோவப்படாத ஜி,
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இதெல்லாம் இல்லைன்னா நீங்க
கிளம்புடா முதல்ல.
கோவப்படாத ஜி, கூல் ஜி, கோவப்படாத ஜி, கூல்
எனக்கு அதெல்லாம் தேவையில்லடா.
அண்ணா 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 கொஞ்சம் கிளம்புறீங்களா
கூல் கூல் ஜி.
என்ன சொல்லிட்டு இருக்க?
சரி கோவப்படாத ஜி,
நீங்க?
தேவையில்லாத
வாங்க ஜி.
சரி சாரி கேள், டேய்
நானும் ஒரு பொறுமையா இருக்கு.
சரி ஜி, சரி ஜி, சாரி ஜி, சாரி.
சாரி கேளுடா
ஒரு வார்த்தை கூட நினைச்சா பேச மாட்டேன் தெரியுமா?
மாப்ள.
என்ன டென்ஷன் பண்ற மாதிரி இருக்கிற என்ன ஆறா நீ முதல்ல தெரியாத சொல்ற
டேய் யாருன்னு தெரியலையாடா? அப்புறமாடா.
டேய், நம்ம கூட படிச்ச நண்புடா.
சொல்லித்தல வேண்டாம். நானே எவ்வளவு பொறுமையா இருக்கு தெரியுமா? ஒரு நாள் கூட டென்ஷனாவே கிடையாதுடா.
சரிடா சரிடா, அதுக்கு தானே உன்னை டென்ஷன் பண்ணி பார்க்கணும் தானே உட்காந்து கேமரா எடுத்துட்டு இருக்கானுங்கடா.
அட
காருக்குள்ள உட்காந்து கேமரா.
என்னடா நீ?
சாரி சிஸ்டர், சாரி சிஸ்டர், கோவப்பட்டீங்களா?
அப்புறம் கோபுரம் டேய்.
வாங்க வெளியே வாங்க, வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க. கை மட்டும் காட்டி கூலா இருடா. டேய் கட் பண்றா.